அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/09/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 27ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும், அதே போல் எதிர்மறை விளைவுகள் நடந்துக்கிட்டே இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு எல்லாம் நினைக்கிறீங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேளுங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு சரியான முறையில் பரிகாரங்களும் தீர்வுகளும் சொல்லுவாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தரமான நேரங்களை செலவழிப்பீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. பயனுள்ள சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது விருப்பங்களை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சாதகமாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது செயல்திறனை வெளிப்படுத்துவீர்கள். திறமைகள் உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இன்று நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முயற்சி செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. இன்று வளமான நாளாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டம் நிறைந்து காணப்படுவீர்கள். இது உங்களது பேச்சில் வெளிப்படும்.
பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் மன ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் கூடுதல் பொறுப்புகள் சுமக்க நேரிடலாம். வேலை சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கம் பராமரிக்க அகந்தை போக்கை கவனமாக கையாள வேண்டும். இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி காணப்படலாம். முறையான உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். உங்களது மதிப்புமிக்க பொருளை இழக்க நேரிடலாம். இன்று கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. திருப்தியான மனநிலை இருக்காது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. கவனத்தோடு உங்களது பணிகளை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பதட்ட உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் வாக்குவாதம் எழலாம். இந்த நடத்தையை கைவிடுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை குறைந்து காணப்படலாம். சிறப்பாக திட்டமிடுவதும் அதனை செயலாற்றுவதும் இன்று உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலம் பற்றிய கவலை உங்களுக்கு காணப்படும். இதன் காரணமாக பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆனால் பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதி மற்றும் செழிப்பு இவை காணப்படும் அனுகூலமான நாளாக அமைகிறது. இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். சக பணியாளர்கள் ஒத்துழைப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது தொடர்பாடல் மூலமாக துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. புதிய முதலீட்டிற்கான திட்டம் நீங்கள் மேற்கொள்ள முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை ஆற்றல் காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்று சவால்கள் நிறைந்து காணப்படலாம். அதனை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீர்கள். பயணங்கள் செல்ல வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணிகளை ஒரு கொள்கையுடன் மேற்கொள்வீர்கள். அது உங்களது வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணம் மூலமாக பணம் வரவு ஏற்படலாம். ஆன்மீக விஷயத்திற்கு செலவு செய்ய நேரம் கிடைக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களது தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது.
துலாம் ராசி நண்பர்களே, அதிக சிந்தனைகள் காணப்படும் நாளாக இன்று அமைகிறது. சிந்தனைகள் காரணமாக மனதில் குழப்பம் ஏற்படலாம். இன்று வெற்றிகள் காண கடினமாக உழைக்க வேண்டும். உங்களது இலக்குகளை அடைய முடியாதபடி சில தடைகள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிடத்தில் கடினமான சூழ்நிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குறைந்த அளவு பேச்சு வைத்துக் கொள்ளுங்கள். உறவில் அமைதியின்மை ஏற்படாமல் இருக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய பணம் கையில் இருந்தாலும் கூட அதனை நீங்கள் பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்ய இயலாது. வீண் செலவு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நேர்மறை எண்ணங்களுடனான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் சில தவறுகளை நீங்கள் செய்ய நேரிடலாம். பொறுப்புகளை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் நட்பாக மனம் திறந்து பேசுங்கள். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. வீணான செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இலக்குகள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. என்றாலும் முறையாக திட்டமிடாமல் இருப்பது சரியல்ல. இன்று திட்டமிட்டு மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். கூடுதல் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதன் மூலமாக இருவரும் மகிழ்ச்சியாக நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வலுவான நிதி ஆதாரங்களை அமைத்துக் கொள்வீர்கள். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இதனால் இன்று நீங்கள் துடிப்புடன் உற்சாகமாக காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படுகிறது. இலக்குகளை அடைவது எளிதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக பழகுவீர்கள். இதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சிறிய வகையிலான கடன்களை வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமான மனதின் காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். எனவே உற்சாகமாக ஆற்றலோடு காணப்படுவீர்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்களது இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் அதிக கவனம் செலுத்த முடியாதபடி பதட்டம் காணப்படலாம். அமைதியாக பணிகளை மேற்கொண்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் அமைதியின்மை காணப்படும். இதனை சமாளிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத செலவினங்கள் காணப்படலாம். உங்களது நிதியை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். இன்று ஓய்வெடுக்க நேரம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாட்டில் மூலமாக மன ஆறுதலும் வெற்றியும் கிடைக்கும். இன்று வெற்றிக்கான யோசித்து செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியில் கவனம் செலுத்த வேண்டும். மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நீக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படலாம். துணையுடன் அன்பாகவும் நட்பாகவும் அணுகுமுறையை மேற்கொள்வது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். இன்று அதிக பணவரவிற்கான சாதகமான நாள் அல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உழைப்பு காரணமாக கால்வலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.